அங்கே பார்த்தீங்கன்னா அங்கேருந்து எடுத்துன்னு வந்து இந்த இடத்துல ட்ராப் பண்ணி விட்ருவாங்க. இங்கேருந்து போகிறதுக்கு வழி இல்லை. இந்த சைடு இந்த காவாவே அலாட் ஆகலை, இந்த இடத்துல போடலை. அங்கேருந்து வர்ற தண்ணியெல்லாம் இங்கே வந்து நிற்கிது. என்ன இந்த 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 மேனலில் கூட வந்து கனெக்ட் பண்ணி விடலாம். இங்கேயும் பாருங்க, இதுலேயும் கொப்பளிச்சுட்டு வருது தண்ணி. மழை ஸ்டார்ட் ஆகலை, இந்த சின்ன மழைக்கே இவ்வளோ தண்ணி வந்து வெளியே வருதுன்னா நீங்கள் பார்த்துக்குங்க. கவர்மெண்ட்டு சீக்கிரமாக இந்த ஏரியாவை கவனம் செலுத்தணும். இந்த இடம் வந்து அந்த சைடெல்லாம் கொஞ்சம் கூட பரவாயில்ல, ஆனால் இந்த இடத்துல தண்ணி பாருங்கள், அவங்க வீட்டுக்கு வெளியே வர முடியல பாருங்கள். அது சின்ன குழந்தை இருக்குது, இது வந்து கக்கூஸ் தண்ணி வந்து இதில் குழந்தைங்க கண்டிப்பாக மெரிச்சிட்டு வரும். கண்டிப்பாக இருக்கிறாங்கல்ல, ஒரு வீட்டில் ஒரு குழந்தையாச்சும் இல்லாமல் எந்த வீடாச்சும் இருக்குதுங்களா? எல்லார் வீட்லேயும் குழந்தை இருக்கும். ஆனால் இப்போ இந்த மாதிரி இருக்கிறதுனால யாரும் வெளியே அனுப்பாமல் இருக்கிறாங்க. கர்ப்பிணிங்கள்லாம் வெளியே வர முடியாமல் இருக்கிறாங்க. இந்த இதெல்லாம் நாங்கள் மெரிச்சிட்டு தான் போகிறோம். இல்லை ஒரு சமயம் கவனம்லாம் வீட்டுக்குள்ளே போயிடும். அப்போ வீட்டுக்குள்ளேயும் அந்த ஒரு மோசமான கிருமிகள் வர அதிகமான சான்ஸ் இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த சைடு பார்த்தீங்கன்னா கூட பாருங்க, அந்த தண்ணி வந்து அந்த இந்த தண்ணி கிடையாது, மழை தண்ணி கிடையாது. அந்த தண்ணி அது மேலே எவ்வளோ கொசுக்குதுன்னு அதை கவர் பண்ணி பாருங்க. அது அப்படியே பிளாக் ஆகிருக்கு பாருங்க. நின்று தண்ணி ஓட்டமாக இருந்துச்சுன்னா வெள்ளையாக இருக்கும், ஆனால் அது எவ்வளோ பிளாக்காக இருக்கு பாருங்க தண்ணி. அதனால் இந்த இடம்லாம் வந்து சுத்தமாக வச்சுக்கிறதுல. இப்போ மழை பெஞ்சாலுமே யாரும் இந்த சைடு வர்றதே கிடையாது. அதனால் கொஞ்சம் ஏன்னா நிறைய வேலை இருக்குது, இருந்தாலும் இந்த இடத்துல கொஞ்சம் கவனம் செலுத்தினாங்கன்னா அரசுக்கு ரொம்ப நன்றியாக இருக்கும்.